Hi friends, welcome to T N P S C QUICKIES. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, eleventh ethics lesson number ஃபோரில் வந்து தமிழர் கலைகள் அப்படின்ட்டு நம்ம ஒரு லெசன் பார்த்துருந்தோம். அந்த லெசனில் வந்து பார்ட் ஒன் வந்து ஆல்ரெடி வந்து முடிச்சாச்சு தமிழர் கலைகளில். ஓகேவா? இந்த லெசன் வந்து பார்ட் டூ லெசன். இதில் வந்து இசைக்கலையிலேருந்து வந்து பார்ப்போம். பார்ட் ஒன்னோட வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். கமெண்ட் பாக்ஸோட முதல் கமெண்ட்லேயே வந்து கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து part two lesson. Okay, part டூவில் வந்து இசைக்கலையிலேருந்து பார்ப்போம். இசைக்கலைங்கும்போது ஏழிசை நரம்பின் ஓசையை அப்படின்ட்டு திருப்பதிக தொடரில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஏழிசை நரம்பின் ஓசையை அப்படின்னா வந்து அர்த்தம் வந்து என்னென்னா, இசை வந்து ஏழு, அந்த ஏழு இசையும் வந்து ஒவ்வொரு தனித்தனி நரம்புகளிலிருந்து இசைக்கப்படுகிறது அப்படின்ட்டு இந்த திருப்பதிக தொடரில் வந்து சொல்கிறாங்க. இசைங்கிறது ஏழு, ஒவ்வொரும் வந்து தனித்தனி நரம்புகளாக வந்து இருக்குது, ஒவ்வொரு நரம்பும் வந்து இசைக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. அந்த ஏழு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரல், துத்தம், கைக்கிளை, ஊளை, இலி, விளரி, தாரம் அப்படின்ட்டு ஏழு இது வந்து இருக்குது. இதில் வந்து இசை வளர்ச்சிக்கு வந்து முக்கியமான ஆதாரம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாரம். அதே மாதிரி படிப்படியாக மேல் உயர்ந்து செல்லும் இசை நிலை, படிப்படியாக மேல் உயர்ந்து செல்லும் இசை நிலை வந்து ஆரோசை அப்படின்ட்டும், தாழ்ந்து செல்லும் இசை நிலை வந்து அமரோசை. ஓகேவா? மேல் உயர்ந்து செல்லும் இசை நிரலை வந்து ஆரோசை என்றும், தாழ்ந்து செல்லும் இசை நிரலை வந்து அமரோசை அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. இதை வந்து சொன்னது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார் வந்து சொல்லுவார். இந்த காலகட்டத்தில் வந்து இசையை வந்து ஆரோகணம் அவரோகணம் அப்படின்ட்டு ரெண்டாக வந்து பிரிக்கிறாங்க. ஆரோகணம் அப்படின்னா வந்து என்னென்னா சரிகம பதனிசா. ஓகேவா? சரிகம பதனி தான் வந்து ஏழு ஸ்வரங்கள். அந்த சா வந்து திரும்பி வந்து சைலண்ட்டாக வரும். ஸோ சரிகம பதனி அப்படிங்கிறது ஆரோகணம். அதே அவரோகணம் அப்படின்னா வந்து ரிவர்ஸில் வரும். சனி தப மக ரிகா. ஓகேவா? இப்படி வந்துச்சுன்னா அது வந்து அவரோகணம். ஓகேவா? ஸ்ட்ரைட்டாக வந்துச்சுன்னா சரிகம பதனிசான்னு வந்துச்சுன்னா அது ஆரோகணம், ரிவர்ஸில் வந்துச்சுன்னா அது அவரோகணம். அடுத்த இசை கருவிகளின் வகைகள்: தோல் கருவிகள், துளை கருவிகள், நரம்பு கருவிகள், கஞ்சக கருவிகள் அப்படின்ட்டு நான்கு வகை இருக்கிறது. இதில் வந்து தொன்மையான கருவி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குழல் ஆகும். ஏ இந்த குழல் வந்து புல்லாங்குழல்னு சொல்லுவோம்ல, புல்லாங்குழல் அப்படிங்கிறது பேர் வந்து எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மூங்கிலில் உள்ள ஒரு வகை தான் வந்து புல். ஸோ மூங்கில் உள்ள ஒரு வகை புல், அதனால செய்யப்பட்டதுனால இந்த குழலுக்கு வந்து புல்லாங்குழல் அப்படின்ட்டு பேர் வந்து வைக்கப்படுகிறது. புல்லாங்குழலோட மற்றொரு பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேறு பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வேங்குழல். ஓகே, வேங்குழல்னாலும் புல்லாங்குழல்னாலும் ஒன்று தான். அதை வந்து எப்படி அது அந்த புல்லாங்குழல் பற்றியான ஒரு வள்ளுவர் கூற்று வந்து இருக்கிறது. குழலினது யாழினது என்ப. ஓகேவா? குழலில் இருந்து வள வள வரக்கூடிய வாசிக்கக்கூடிய யாழ் வந்து ஒரு இசை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. குழலிலிருந்து குழலிலிருந்து வளக்குழ வ வரும், குழலிலிருந்து புல்லாங்குழலிருந்து யாழ் இசை வந்து வரும் அப்படின்ட்டு சொல்லுகிறாங்க. ஸோ இதில் வந்து இந்த கூற்று மட்டும் பார்த்துக்கோங்க. குழலின் குழலினது யாழினது என்ப யார் சொன்னது? வள்ளுவரோட கூற்று. ஓகேவா? அடுத்தது முல்லை நிலத்தவர் வந்து முதன்மை இசைக்கருவி. முல்லை நிலத்தவரோட முதன்மை இசைக்கருவி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வேய்ங்குழல், அதாவது புல்லாங்குழல் அல்லது வேய்ங்குழல் அப்படின்ட்டு சொல்லலாம். தொல்காப்பியர் கூறும் இசை தொல்காப்பியர் கூறும் தோல் இசைக்கருவிகளில் ஒன்று வந்து பறை. இந்த பறை வந்து தோல் இசைக்கருவியின் தாயாக வந்து கருதப்படுகிறது. ஸோ தோல் இசைக்கருவியின் தாயாக கருதப்படுவது எதுன்னு கேட்கலாம். கேட்டால் என்னது? பறை. தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்காரு தோல் இசைக்கருவிகளில் ஒன்று பறை. இது வந்து தோல் இசைக்கருவியின் தாயாக வந்து கருதப்படுகிறது. தோல் இசைக்கருவிகள் வந்து முப்பது வந்து இருக்கிறது. அதில் வந்து அதிகமாக வந்து பயன்படுகிறது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்தளம். மத்தளம்ங்கிறது இசை தோல் இசைக்கருவியின் முதன்மை கருவியாகவும் வந்து கருதப்படுகிறது. தாய்க்கருவி வந்து எது? பறை. தோல் இசைக்கருவியின் தாய்க்கரை வந்து தாய்க்கருவி வந்து பறை. தோல் இசைக்கருவியின் வந்து முதற்கருவி வந்து மத்தளம். அதோட தோல் இசைக்கருவியில் வந்து இடைக்கருவி இடைக்கருவி வந்து சலிகை. ஓகேவா? தாயாக கருதப்படுவது பறை, முதற்கருவி மத்தளம், இடைக்கருவி வந்து சலுகை. அடுத்தது முதலாம் ராஜராஜ சோழன் கட்டிய ராசேஸ்வரம் கோவிலில் வந்து உடுக்கை வாசிப்பரும் கெட்டு மேளம் வாசிப்பவர்களோட உருவங்கள் வந்து பொறிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது இறையனார் களவியல் உரையில் வந்து முது முதுநாரை முதுகுரு அப்படின்ட்டு முதுநாரை முதுகுருகு அப்படின்ட்டு இசை நூல்கள்லாம் வந்து இருக்கிறது. இசை நுணுக்கம் அப்படின்ட்டு சயந்தன் அப்படின்ட்டு ஒரு பாண்டிய இளவரசரால் வந்து இயற்றப்பட்டுள்ளது. இசையோட நுணுக்கங்களை வந்து சயந்தன் அப்படின்ட்டு ஒரு பாண்டிய இளவரசனால் வந்து இயற்றப்பட்டுள்ளது. அடுத்தது இந்த முதுநாரை முதுகுருகு போன்ற இசை நூல்கள் இருக்குல்ல, இது போன்ற மீதியும் வந்து நிறைய நூல்கள் இருப்பதாக வந்து அடியனாருக்கு அடியாருக்கு நல்லார் வந்து சொல்கிறாரு. அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பெருநாரை பெருகுருகு பஞ்ச பரத்தியம் இந்திரகாளியம் அப்படின்ட்டு இந்த மாதிரி நூல்களும் வந்து இசை நூல்கள் தான் அப்படின்ட்டு அடியாருக்கு நல்லார் வந்து கூறுகிறார். அடுத்தது யாப்பெருங்கலங்காரிகை உரைப்பாயிரம் அப்படின்ட்டு ஒரு இசை நூலை வந்து குலோத்துங்கன் வந்து எழுதியிருக்காரு. யாப்பெருங்கலங்காரிகை அப்படின்ட்டு ஒரு உரைப்பாயிரம் வந்து குலோத்துங்கன் வந்து எழுதியிருக்காரு. அடுத்தது அறிவினார், ஓகேவா, அறிவினார் அப்படின்ட்டு ஒருத்தர் இயற்றிய பஞ்ச மரபு அப்படின்ட்டு ஒரு இசை நூலுக்கு வந்து ப சுந்தர சுந்தரேசனார் சுந்தரேசனார் வந்து ஒரே ஏடு வந்து எழுதி இப்போ ரீசெண்டாக வந்து வெளியிட்டிருக்காரு ப சுந்தரேசனார். அதே மாதிரி இசை கலைஞர்களை வந்து பாணர், பாடினி அப்படிம்பாங்க. இசைக்கலைஞர்கள் ஆண்களை வந்து பாணரும் பெண்களை வந்து பாடினி அப்படின்ட்டு அழைப்பார்கள். இந்த இசைக்கலைஞர்களை வந்து மூன்று வகையாக வந்து பிரிக்கிறார்கள். ஓகேவா? இசைப்பாணர், யாழ்ப்பாணர், மண்டைப்பாணர். ஆண்கள்னா இசைப்பாணர், யாழ்ப்பாணர், மண்டைப்பாணர். பெண்கள்னா இசைப்பாடினி, யாழ்ப்பாடினி, மண்டைப்பாடினி அப்படின்ட்டு பிரிக்கிறாங்க. இப்போ இந்த மூன்றும் வந்து என்னன்ட்டு கீழே கொடுத்துருப்பாங்க, பார்ப்போம். அதற்கு முன்னாடி சிலப்பதிகாரத்தில் உள்ள இந்திர விழா இந்திர விழா காதை இருக்குல்ல, அதில் வந்து இசைக்கலைஞர்களை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, இசைக்கலைஞர்களை பற்றியும் அந்த கருவிகளை பற்றியும் சொல்லுவாங்க. துளைக்கருவி வாசிப்போர், தோல் கருவி வாசிப்போர் அப்படின்ட்டு இசைக்கலைஞர்களை வந்து பிரிக்கிறாங்க. துளைக்கருவி வாசிப்போர், தோல் கருவி தோல் கருவி வாசிப்போர், நரம்பு கருவி வாசிப்போர் அப்படின்ட்டு மூன்று வகையாக வந்து சிலப்பதிகார இந்திர விழாத்து காதையில் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, இப்போ இசைப்பாணர் அப்படின்னா வந்து என்னென்னா, வாய்ப்பாட்டு பாடுவதில் வல்லவர்கள் வந்து இசைப்பாணர் அப்படின்ட்டும், யாழ்ப்பாணர் அப்படின்னா வந்து யாழ் இசைக்க வல்லவர் வந்து யாழ்ப்பாணர் அப்படின்ட்டும், இந்த யாழ்ப்பாணர்களை பற்றி சிறு பாணாற்றுப்படை, பெரும் பாணாற்றுப்படையில் வந்து கூறப்படுகிறது. மண்டைப்பாணர்னா என்னென்னா, மண்டை ஓடுகளை கையில் வைத்து இசைப்பாங்க, அவங்க வந்து மண்டைப்பாணர்கள் அப்படின்ட்டு அழைக்கப்படுவார்கள். ஸோ இதில் இது முக்கியமான கேள்வி. யாழ்ப்பாணர்களை பற்றி கூறும் நூல்கள் வந்து சிறு பாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. ஓகேவா? அடுத்த சங்க இலக்கியமும் இசையும். குறிஞ்சி நில மக்கள் வந்து குறிஞ்சி பண் வந்து வாசிப்பார்கள். இதில் பண் அப்படின்னா வந்து என்னென்னா மியூசிக், இசை. ஓகேவா? பண் அப்படின்னா வந்து மியூசிக், இசைன்னு அழைக்கப்படும். ஸோ குறிஞ்சி நில மக்கள் குறிஞ்சி பண், முல்லை வந்து சாதாரி, மருதம் வந்து மருதப்பண், நெய்தல் வந்து செவ்வழிப்பண், பாலை வந்து பஞ்சுரப்பண். ஸோ இதில் வந்து உங்களுக்கு குறிஞ்சியும் மருதமும் ஈஸி. குறிஞ்சி குறிஞ்சி பண், மருதம் வந்து மருதப்பண். இந்த மூன்று மட்டும் பார்த்துக்கோங்க. முல்லை சாதாரி, நெய்தல் செவ்வழி, பாலை பஞ்சுரப்பண். ஸோ இது வந்து கேட்கலாம். ஓகேவா? இந்த நிலத்தில் பாடப்படும் பண் வந்து என்னதுன்ட்டு கேட்கலாம். அடுத்தது இது போக காமரம், நைவளம் அப்படின்ட்டு ரெண்டு மியூசிக் வந்து இருக்குது. அது வந்து என்னென்னா வண்டின் ஓசை போலயே வந்து இருக்கும் இந்த ரெண்டு இசையும். வண்டு இருக்குல்ல, வூ அப்படின்னு ஒரு சவுண்டு வரும்ல, ஸோ அந்த ஓசை போலயே வந்து இந்த காமரமும் நைவளமும் மியூசிக் இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்தது போரில் புண்பட்ட வீரரை பேய்களிடமிருந்து காப்பாற்ற காஞ்சி பண் வந்து வாசிக்கப்பட்டதாக புறநானூற்றில் வந்து கூறப்படுகிறது. ஓகே, போரில் புண்பட்ட வீரரை பேய்களிடமிருந்து காப்பாற்ற காஞ்சி பண் வாசிக்கப்பட்டதாக புறநானூற்று கூறுகிறது. யாழ், ஓகேவா, யாழ் இசைத்து மருதப்பண் பாடி, ஓகேவா, யாழை இசைத்து மருதப்பண் பாடி பொழுது விடுவதை காண்பதாக வந்து மதுரை காஞ்சியில் வந்து கூறப்படுகிறது. ஸோ மருத நில மக்கள் இருக்காங்களா, அவங்க வந்து யாழை வச்சு மருதப்பண் பாடியே வந்து பொழுதை விடுவதை கணிப்பதாக வந்து மதுரை காஞ்சியில் வந்து கூறப்படுகிறது. அடுத்தது இசையும் சிலம்பும். சிலம்பும் இசையும் வந்து ஒரு குட்டி கதை கொடுத்துருப்பாங்க. மாதவி நடனமானது, ஸோ அந்த மாதிரி கதைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பக்தி இயக்கமும் இசையும். அதற்கு முன்னாடி இசை வந்து ரெ- ரெண்டு டைப் வந்து இருக்குது அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஓகேவா? ஒரு சில நேரத்தில் வந்து படத்தில் வந்து ஒரு பாட்டு வந்து எப்படி உருவாக்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு லிரிக்ஸ் எழுதிடுவாங்க. லிரிக்ஸ் எழுதிட்டு அதற்கு ஏற்றாப்புல வந்து மியூசிக் வந்து கிரியேட் வந்து பண்ணுவாங்க. அது வந்து ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு மியூசிக் போட்டுருவாங்க. அந்த மியூசிக்கில் உட்காரக்கூடிய வார்த்தைகளை வந்து அதற்கு அப்புறம் வந்து எழுதுவாங்க. ஸோ ரெண்டு டைப் ஆஃப் மியூசிக் இருக்குன்ட்டு இதுலேயும் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பண் சுமந்த பாடல் அப்படின்ட்டு மாணிக்க வாசகர் வந்து தேவாரத்தில் வந்து கூறுகிறார். பண் சுமந்த பாடல் அப்படின்ட்டு மாணிக்க வாசகர் வந்து தேவாரத்தில் வந்து கூறுகிறார். அதாவது என்னென்னா, இசை இசை சுமந்த பாடல். ஸோ அந்த பாடலை வந்து இந்த இசையை வந்து சுமக்கிறது. இதுனாலே வந்து என்னென்னா, யாருனாலும் வந்து அந்த பாட்டை வந்து பாடலாம். அந்த பாடலே வந்து ஒரு இசையாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு தனியாக மியூசிக் கம்போஸ் பண்ண தேவையில்ல. யாருனாலும் வந்து அந்த பாடலை வந்து பாட்டினாலே வந்து இசை மாதிரி தான் வந்து வரும். அப்ப அதுதான் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது சுந்தரர் தலை மீது சிவபெருமான் பாதம் வைத்தார். ஓகேவா? அந்த நேரத்தில் வந்து சுந்தரர் வந்து தன்மானை அறியாத பதிகம் அப்படின்ட்டு ஒன்றை வந்து பாடினார். இதற்கு இதற்கான இசையோட பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கொல்லி கவ்வானம். ஓகேவா? இதற்கான இசைக்கான பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கொல்லி கவ்வானம் அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறது. அடுத்தது இந்த கொல்லி கவ்வானம் மற்றும் கொல்லிப்பண் இதெல்லாம் வந்து நள்ளிரவில் இசைக்கக்கூடிய இசைகள் அப்படின்ட்டு சேக்கிழார் வந்து கூறுகிறார். அடுத்து முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மன் வந்து இசை, நாடகம், ஓவியம் இந்த மூன்றிலும் வந்து வல்லவன். முதலாம் மகேந்திரவர்மன் வந்து இசை, நாடகம், ஓவியத்தில் வந்து வல்லவன். அதை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, அவரோட காலகட்டத்தில் கெட் கெட்டப்பட்ட அல்லது பொறிக்கப்பட்ட ஒரு குடுமியான் மலை கல்வெட்டின் முடிவில் வந்து எழுதியிருக்காங்க. அவரோட காலத்தில் பொறிக்கப்பட்ட குடுமியான் மலை கல்வெட்டில் வந்து முடிவில் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, எட்டிற்கும் ஏழிற்கும் இவை அறிய. ஓகேவா? எட்டிற்கும் ஏழிற்கும் இவை அறியங்கிறது ஒரு மியூசிக்கல் டேம். ஓகேவா? அதை வந்து சங்கீரணம் இசை பற்றி, அதில் வந்து சங்கீர்ணம் இசை பற்றியும் வந்து கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த லெசன் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு தடவை வாசிச்சு விட்டுக்கோங்க, ஏதாட்டும் ஒரு கேள்வி கேட்பாங்க.
சாளரபாணி அப்படின்ட்டு ஒரு மியூசிக் வந்து இருப்பதாக திருவிசைப்பாவில் வந்து கூறப்படுகிறது. ஓகே, இசைக்கலையை வந்து பார்த்துட்டோம். அடுத்து நடனக்கலை. நடனக்கலையை வந்து கூத்துக்கலை அப்படின்ட்டும் அழைப்பார்கள். தொல்காப்பியத்தில் வந்து வேலநாடும் வெறிக்கூத்து, வீரர்களாடும் கருங்கூத்து, பெண்களாடும் வள்ளிக்கூத்து, இளைய வீரனின் வெற்றியை பாராட்டி இரு பாலரும் ஆடும் கழனி கூத்து. ஓகே, இதில் வந்து எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலநாடும் டேஷ் வெறிக்கூத்து, வீரர்கள் ஆடும் கருங்கூத்து, பெண்கள் ஆடும் வள்ளிக்கூத்து, இளைய வீரரின் வெற்றியை பாராட்டி இருபாலரும் ஆடும் கழனி கூத்து. ஸோ ஏதாட்டும் டேஷ் போட்டு கேட்பாங்க. சங்க காலத்தில் வந்து கூத்துக்கலையை வளர்த்தவர்கள் வந்து கூத்தர்கள் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டார்கள். இந்த கூத்தர்களில் வந்து ஆண் ஆண்கள் வந்து எப்படி அழைத்தார்கள் அழைக்கப்பட்டார்கள், பெண்கள் எப்படி அழைக்கப்பட்டார்கள் பார்ப்போம். கூத்தர்களில் வந்து பெண்கள் வந்து விரலி, ஆடுமகள், ஆடுகள மகள் அப்படின்ட்டும், ஆண்கள் வந்து கூத்தன், ஆடுமகள், ஆடுமகன், ஆடுகள மகன். ஸோ இதில் வந்து இந்த இந்த ரெண்டு மட்டும்தான் முக்கியம். கூத்தர்களில் வந்து ஆண்கள் வந்து கூத்தன் அப்படின்ட்டும், பெண்கள் வந்து விரலி அப்படின்ட்டும் அழைக்கப்பட்டன. மீதி ரெண்டுமே சேம் தான். ஆடு மகள், ஆடு மகன், ஆடுகள மகள், ஆடுகள மகன். ஸோ கூத்தர்களுக்கு, அதாவது கூத்தர்கள்னாலே வந்து நடனக்கலை, நடனம் ஆடுபவர்கள் தான். ஸோ நடனம் ஆடுபவர்களுக்கு வந்து பரிசு வழங்குவதை கோவலூர் கிழார் மற்றும் மாங்குடி மருதனாரில் வந்து அவங்களுடைய இதில் நூல்களை வந்து சொல்கிறார்கள். அடுத்து நடன ஆசிரியர், டான்ஸ் மாஸ்டர், நடனத்தை சொல்லிக் கொடுப்பவரை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா தலைக்கோல் ஆசான் அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறார்கள். குரவை கூத்து அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. குரவை கூத்து அப்படின்னா வந்து மகளிர்கள் வந்து வட்டமாக கைகோர்த்து ஒரு ஏழு டு ஒம்பது பேர் வந்து வட்டமாக கைகோர்த்து வந்து ஆடக்கூடிய ஒரு நடனம் தான் வந்து குரவை கூத்து அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறது. இந்த குரவை கூத்து வந்து ரெண்டு வகைப்படும். அது வந்து என்னென்னா குன்றக்குறவை, ஆய்ச்சியர் குரவைன்ட்டு ரெண்டு வகைப்படும். குன்றக்குறவை அப்படிங்கிறது குறிஞ்சி நில மக்கள் வந்து நடத்தக்கூடியது தான் வந்து குன்றக்குறவை. குன்றக்குறவை வந்து குறிஞ்சி நில மக்கள் அவங்களுடைய க கடவுளான முருகருக்காண்டி நடத்தப்படுவது வந்து குன்றக்குறவை. ஆய்ச்சியர் குரவை வந்து முல்லை நிலத்து மக்களுக்கான திருமால், முல்லை நில மக்களுக்கான தெய்வமான திருமாலுக்காண்டி ஆடக்கூடியது. ஸோ குன்றக்குறவை கு சாரி குரவை கூத்து ரெண்டு வகைப்படும். குன்றக்குறவை, ஆய்ச்சியர் குரவை. குன்றக்குறவை வந்து குறிஞ்சி நில மக்கள் முருகனுக்காண்டி பாடுவதும், ஆய்ச்சியர் குரவை வந்து முல்லை நில மக்கள் திருமாலுக்காலும் பாடுவது. அடுத்து பல்லவர் காலத்தில் முக முதலாம் மகேந்திரவர்மன் மத்த விலாச பிரகாசனம் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருந்தார். அதில் சிவபெருமானின் தாண்டவங்கள் பற்றி கூறப்பட்டுள்ளது. மேலும் மாணிக்க கத்தார், கணிகையர் அப்படிங்கிற கூறக்கூடிய பெயர்கள்லாம் வந்து நடனை நடன மாதர்கள். ஸோ மாணிக்க கத்தார், கணிகையர் அப்படின்னா வந்து நடனை மாதர்கள்.
இந்த காஞ்சிபுரம் முக்த முக்தரசம் கோவில் இருக்குல்ல, இந்த காஞ்சிபுரம் முக்தரசம் கோவிலில் மட்டும் நாற்பத்தி ரெண்டு நடன மாதர்கள் இருந்ததாக வந்து பல்லவர்கள் காலத்தில் வந்து கூறப்படுகிறது. சோழர்கள் காலத்தில் வந்து ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலில் வந்து ஆடல் நிகழ்ச்சி நடத்துகிறாரு. அந்த ஆடல் நிகழ்ச்சியோட பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பதிலியார். ஓகேவா, பதிலியார் அப்படின்ட்டு அந்த ஆடல் நிகழ்ச்சிக்கு பேர் வந்து வழங்கப்படுகிறது. இந்த ஆடல் நிகழ்ச்சியில் வந்து ஆடுவதற்கான பெண்களை வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து அவர் செலக்ட் பண்ணி கூப்பிட்டு வருவார். அவங்களுக்கு வந்து வீடு, நிலம் அப்படின்ட்டு அனைத்தும் வந்து அவர் வந்து கொடுப்பார். ஓகேவா, இவ்வளோதான். இது வந்து சோழர்கள் காலம். சோழர்கள் காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பதிலியாருங்கிறது முக்கியமானது. மேலும் தமிழர்களோட விளையாட்டை பற்றி நிறைய கொடுத்துருப்பாங்க, அதை வந்து ரீட் பண்ணிக்கோங்க, போதுமானது. சிலம்பு, ஏறு தழுவுதல், இளவட்டக்கல், பச்சை குதிரை அப்படின்ட்டு நிறைய தமிழர்களோட பழைய விளையாட்டுகளை பற்றி நிறைய கொடுத்துருப்பாங்க, அதை வந்து ரீட் பண்ணிக்கோங்க, போதுமானது. ஸோ இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இந்த இந்த ரெண்டு பார்ட்டும் வந்து பாருங்கள். இந்த தமிழர் கலைகள் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான லெசன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பை.